Hi friends, welcome back to our channel. நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமான உறுப்புகள்ல கிட்னியும் ஒண்ணு. எதுக்குன்னா நம்ம உடம்புல சேர்ந்திருக்கிற கெட்ட பொருட்களை அப்ப அப்ப ஃபில்டர் பண்ணி வெளியில அனுப்புது. அதனால நம்ம உடம்பு முழுவதுமா ஆரோக்கியமா இருக்குது. எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட பொருட்களை Kidney வெளியில அனுப்புறது மட்டும் அல்லாம ரத்த அழுத்தத்தை கூட சீரா வச்சிருக்குது. அது மட்டும் அல்லாம நம்ம பிளட்ல இருக்கிற எலக்ட்ரோலைட்ஸை பேலன்ஸ் பண்ணுது. ரத்த சிகப்பு அணுக்கள் உற்பத்தி அதிகரிக்கிறது. இந்த மாதிரி முக்கியமான வேலைகளை நம்ம Kidney பண்ணுது. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த Kidney சரியா வேலை செய்யலாட்டி நம்ம உடம்புல கெட்ட பொருட்கள் வந்து உடம்பு முழுவதுமா அதிகமாகுது. நம்ம உடம்புல கெட்ட பொருட்கள் அதாவது டாக்ஸின்ஸ் வந்து அதிகமாகுது. அதனால நம்ம ஒவ்வொருத்தருமே கிட்னியை ஆரோக்கியமா வச்சிருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு Kidney சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா சில அறிகுறிகளை வச்சு ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதனால நம்ம Kidney வந்து ஆரோக்கியமா இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிச்சு நம்ம கவனமா பாத்துக்கிடலாம். இதனால நம்ம Kidney ஆபத்துல இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு அது கெட்டு போகாம பாத்துக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்க உடம்புல இருக்கிற பத்து முக்கியமான அறிகுறிகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா லைக் பண்றதால உங்களுக்காக இந்த மாதிரி நல்ல ரெமடிஸ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே Kidney சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க டென்ஷனா டயர்டா இருப்பாங்க. இந்த வேலை செய்யலாட்டி கூட ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எதுக்குன்னா Kidney வேலை செய்யலாட்டி நம்ம உடம்புக்கு விட்டமின் டி சரியா கிடைக்காது. அதனால ரத்த சிகப்பு அணுக்களோட உற்பத்தி வந்து குறைஞ்சு போகுது. இதனால ரத்த சோகை அதாவது அனிமியா பிரச்சனை வருது. அதனால அந்த நாள் முழுவதுமா டயர்டா சோகமா சோர்வா இருப்பாங்க. நம்ம தினமும் குடிக்கிற தண்ணியை அடிப்படையா வச்சுதான் நம்ம சிறுநீரகம் வேலை செய்யுது. சிறுநீரகம் சரியா வேலை செய்யலாட்டி நம்ம சிறுநீரை வச்சு கூட எளிதா கண்டுபிடிச்சிடலாம். குறிப்பா உங்க சிறுநீரகம் சரியா வேலை செய்யலாட்டி உங்க சிறுநீரகத்தோட கலர்லயே கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அடர் மஞ்சள் நிறத்துல சிறுநீர் வந்தாலோ இல்ல சிறுநீரோட கொஞ்சம் ரத்தமும் கலந்து வந்தாலோ, அதே மாதிரி கோதுமை கலர்ல, அடர் பச்சை நிறத்துல, கருப்பு கலர்ல உங்க சிறுநீர் இருந்துச்சுன்னா சிறுநீரகத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி Kidney சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியா வலி வருது. அதே மாதிரி கண் வீக்கம் அடைகிறது, நைட்டு நேரத்துல தூங்காம இருக்கிறது, உங்க சருமத்துல ஏதாவது அலர்ஜி மாதிரி திடீர்னு வந்ததுன்னா உங்க கிட்னிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க கிட்னி ஃபெயிலியரால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்க ஸ்கின்ல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர்றதை நீங்களே கவனிக்கலாம். Kidney இருக்கிற இடத்துல அடிக்கடி இடுப்பு வலி வர்றதை நீங்களே கவனிக்கலாம். உங்க இடுப்பு பகுதிகளில் அதிகமா வலி இருந்துச்சுன்னா உங்க கிட்னில கல் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி Kidney பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம வாயில எதை போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் பட்ஸ்ல அதாவது நம்ம நாக்குக்கு ருசியே தெரியாது. அதே மாதிரி நம்ம Kidney சரியா வேலை செய்யலாட்டி கெட்ட பொருட்கள் Kidney யில இருந்து உடம்பு முழுவதுமா பரவுது. அதனால நம்ம உடம்பு உப்புனாப்ல தெரியுது. குறிப்பா நம்ம Kidney வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கப்போ நம்மளோட கை கால்கள் உடம்பு வீங்கி இருக்கிறத நீங்களே கவனிப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க உங்க Kidney ய வேகமா செக்அப் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. Kidney சரியா வேலை செய்யாதப்போ அந்த டாக்ஸின்ஸ் வந்து ரத்தத்துல கலந்துருது. அதனால நம்ம வாயில அதிகமான துர்வாசனை ஏற்படுது. அதனால பசி கூட சரியா எடுக்காது. அதே மாதிரி வாமிட்டிங், அதாவது வாந்தி அதிகமா இருந்ததுன்னா உங்க Kidney ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரெல்லாம் சுவாசிக்கிறப்போ கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு கூட Kidney சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உங்க ஞாபக சக்தியும் குறையுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க Kidney ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிட்டு உங்க Kidney வந்து மேலும் பாழாகாம காப்பாத்திரலாம். இல்லாட்டி Kidney மேலும் வந்து ஆபத்தான ஸ்டேஜுக்கு போச்சுன்னா, இல்ல நம்ம அதை கவனிக்காம விட்டுட்டோம்னா Kidney வந்து பூர்த்தியா பாழாகுது. அதே மாதிரி உங்க Kidney ல இருக்கிற டாக்ஸின்ஸை வெளியில எப்படி அனுப்பணுங்கிறதுக்கு ஒரு ரெமடி வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்குது. அதோட லிங்கை வந்து கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ட்ரெண்டிங் வீடியோ டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends, thank you.